எங்க அவ? ரூம்ல காணோம். ரூம்க்கு தானே வரேன்னு சொல்லிட்டு வந்தா, ஆளை காணோம்.
என்னங்க, எதுவும் வேணுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, ஏன் கீழே படுத்திருக்க?
இல்லைங்க, எனக்கு கீழே படுத்தாதான் நல்லா தூக்கம் வரும், அதனாலதான்.
என்னது, இவ்ளோ பெரிய கட்டில ரூம்ல போட்டு வச்சுட்டு உனக்கு கீழே படுத்தாதான் தூக்கம் வருமா?
இல்லைங்க, அது வந்து.
கீழெல்லாம் நீ ஒண்ணும் படுக்க வேண்டாம், வா மேல வந்து கட்டில்ல படு. என்ன கட்டில் மேல வந்து படுன்னு சொன்னா கட்டிலையும் என்னையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க?
இல்லைங்க, இத்தனை நாள் வரையும் நான் மட்டும்தான் இருந்தேன். அதனால சின்ன கட்டிலே போதும்னு இந்த கட்டிலே நான் படுத்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ இதுல ரெண்டு பேர்லாம் படுக்க முடியாதுங்க. கட்டில் ரொம்ப சின்னமா இருக்குல்ல, ஒருத்தர் மட்டும் தான் நல்லா படுக்க முடியும். நீங்க படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
சின்ன கட்டிலா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா வந்து மேல படு.
ஐயோ, இவர் மட்டும் சொன்னா கேட்கவே மாட்டாரு. அதான் சொல்றேன்ல, கட்டில் சின்னது, ரெண்டு பேரும் படுக்க முடியாதுன்னு. திரும்ப திரும்ப மேலே வந்து படு, மேலே வந்து படுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேர் படுத்தா கண்டிப்பா படுக்கவே முடியாது. எப்படி பார்த்தாலும் உடம்பு உரசிட்டு தான் படுக்கணும். ஐயோ, சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்றாரு.
என்னதான் யோசிச்சுட்டு இருக்க?
இல்லைங்க, பரவாயில்ல, நான் கீழேயே படுத்துக்கிறேனே.
மேல படுன்னு சொன்னேன்.
ம், சரிங்க, நான் மேலேயே படுத்துக்கிறேன்.
அவ சொன்னதும் சரிதான். அவ சொன்ன மாதிரியே கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரிதான் இருக்கு. என்னாச்சு, நீ இன்னும் தூங்கலையா?
இல்லைங்க, தூக்கம் வரல.
ஏன்?
இதுல படுக்க முடியல.
ஓ சரி.
அப்போ நான் போய் கீழே படுத்துக்கவா?
ஏன்?
இல்லைங்க, இதுல ரெண்டு பேர் படுக்க முடியாது, கம்ஃபர்டபுளா இருக்காது. நீங்க படுத்துக்கோங்க, நான் போய் கீழே படுத்துக்கிறேன். நீங்க நல்லா கம்ஃபர்டபுளா படுத்துக்கோங்க, ஓகேவா?
வேண்டாம். இப்ப என்ன, நீ இதுல கம்ஃபர்டபுளா தூங்கணும் அவ்வளவுதானே? என்ன?
ம், ஒன்றும் இல்லை.
கண்ணை மூடி தூங்கு.
நழுவினாள் இதயமும் நழுவுதே, அசந்ததும் உன்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா. காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா?
சாரு, இப்ப எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அதான் அவர் உன் பக்கத்துலயே இருக்காரு. பத்தாதுக்கு உன் பக்கத்துலயே இருக்காரு. இருந்தா நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அவர் என் பக்கத்துல இருக்கிறத என்னால நம்ப முடியல, அதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். கிடைக்கிற டைம்ல உன் ஆளோட என்ஜாய் பண்ணுவியா? அதை விட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அங்க பாரு உன் ஆளை.
அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும்.
என்னங்க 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 என்னங்க, தூங்கிட்டீங்களா? நீங்க தூங்கிட்டீங்க, என் தூக்கம் போயிடுச்சு. உங்க கூட இவ்வளோ பக்கமா இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? உங்க மூச்சு காத்து என் மேல படுறதும், உங்க நாடி துடிப்பு என்னால கேட்க முடியறதும் கேட்கவே எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? நீங்க என்னை இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது உங்க ஹார்ட் பீட்டை என்னால் நல்லாவே கேட்க முடியுது. உங்க முகத்தை இது நாள் வரையும் இவ்வளோ பக்கமா நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? எவ்வளோ அழகா இருக்கீங்க. உங்க முகத்துல நீங்க தூங்கும்போது கூட ஒரு சின்ன சிரிப்பு இருக்கு. அதை இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். இது நாள் வரையும் உங்களை நான் சிடுமூஞ்சி சிடுமூஞ்சின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் தூங்கும் போதும் அந்த சின்ன சிரிப்பு உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? நீங்கள் இனிமேல் சிரிக்கவே வேண்டாம். உங்கள் அழகை நான் ரசிச்சுட்டே இருப்பேன். லைஃப் லாங் உங்கள் கூட இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும். எப்போவுமே உங்கள் மார்பில் நான் தூங்கணும். உங்கள் மூச்சு காற்று என் மேலே பட்டுட்டே இருக்கணும். உங்கள் கை என் கையை இறுக்கிக்கிட்டே இருக்கணும். எப்பவும் இப்படியே இருக்கணும். I love யூங்க.
அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும். என் ஆசையெல்லாம் உன் நெருக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பிலே.
அடி பாவி, இவ என்ன இவ்வளவு சத்தமா கொரட்டை விடுறா? கண்டிப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் தூக்கமே இருக்காது போல இருக்கே. தூங்குறத பாரு, மூஞ்சி மேல தலகாணி போட்டுட்டு. மூஞ்சி மேல தலகாணி போட்டு தூங்கும் போதே இவ்வளவு சத்தமா வருது கொரட்டை. தலகாணி எல்லாம் இல்லாம தூங்குனா அவ்வளவுதான். இப்ப இவளை எழுப்பலாமா வேண்டாமா? ஒருவேளை எழுப்புனா கத்திருவாளோ? கத்துனா போச்சு, எங்க அண்ணன் இங்கேயே என்னை கழுத்து போட்டுருவான். நல்லா தூங்கிட்டு இருக்கா, எழுப்பவும் மனசு இல்ல. ஆனா இவ்வளவு பார்க்க தானே வந்தேன், இவளோட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தோணுச்சு, வந்தாச்சு. ஆனா எழுப்ப மனசு இல்லையே, என்ன பண்றது? பரவாயில்ல, ஒரு நாள் தானே நமக்காக தூங்காம இருக்க போறா. அதுக்கப்புறம் தினமும் இந்த மாதிரி தான் தூங்க போறா. எழுப்பி விடுவோம். ஏய் காவியா, காவியா, ஏய் காவியா, இவ என்ன கும்பகர்ணன் தங்கச்சி மாதிரி தூங்குறா? இதுக்கு மேலாம் இவளை கூப்பிட்டா சரிப்பட்டு வராது, எழுப்பிட வேண்டியதான். ஏய் காவியா, ஏய் காவியா, உன்னை தாண்டி எழுந்துரு.
என்ன மாமா நீ நேரில் இருக்கும்போது பேச மாட்ற, கனவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. இன்னைக்கு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டேன் மாமா, அதனால இப்போதைக்கு என்னால பேச முடியாது. நீ நாளைக்கு கனவுல வா.
என்னது நாளைக்கு கனவுல வாவா? ஏய் நான் உனக்கு கனவுல வரலடி, உண்மையாவே வந்திருக்கேன். முதல்ல எந்திரி.
அட போ மாமா, எப்ப பார்த்தாலும் உனக்கு இதே வேலையா போச்சு. கனவுல வரும்போது மட்டும் நல்லா ரொமான்டிக்கா பேசுவேன், நேர்ல வரும்போது மூஞ்சி கூட பார்க்க மாட்டேன். இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயமே. எனக்கு இப்போதான் எனக்கு ரொமான்ஸ் பண்ண டைம் இல்லை. எனக்கு செம்மையா தூக்கம் வருது. நீ நாளைக்கு நைட்டு வா போ.
கடவுளே, இவளையா பார்க்க வந்தோம்? இவ என்னன்னா தூக்கத்திலேயே பேசிக்கிட்டு இருக்காளே. இவளை தூக்கத்துல இருந்து எழுப்புறதுக்குள்ளேயும் எனக்கு படாத பாடு ஆயிரும் போல இருக்கே. இப்பவே இப்படின்னா நாளை பின்னைக்கு என் கதி? ஐயோ அதோ கதிதான். ஏமா தாயே புண்ணியவதி, நான் கனவுல எல்லாம் வரல, உண்மையுமே நேர்ல தாண்டி வந்திருக்கேன். கொஞ்சமாவது கண்ணை முழிச்சு யாருன்னு பாருடி.
ஐயோ ஏன் மாமா என்ன இப்படி படுத்துற? இப்ப என்னதான் மாமா உன் பிரச்சனை? ஏ மாமா, நீ என்னடா பண்றீங்க?
என்னது டே மாமாவா? ஏய் என்னடி இருக்க இருக்க மரியாதையெல்லாம் ரொம்ப அதிகமாகுது. ஐயோ பொண்டாட்டிய பார்க்காம இருக்க முடியலையேன்னு வந்தா டே மாமாவாம்ல.
அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் கிடையாதா? நடராத்திரில வந்து நிப்ப, உன்னை யாராவது பார்த்திருந்தா என்ன பண்ணுவ? அபிமாமாவே உன்னை பார்த்திருந்தா உனக்கு தானே பிரச்சனை.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி போ, ரெடியாகு, வெளில போலாம்.
என்னது வெளியில போலாமா? அதுவும் இந்த அர்த்தராத்திரில. ஏமாமா உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையா?
ஏய் என்னடி வர வர ரொம்ப ஓவரா பேசுற, விவஸ்தை இல்லையாங்கிற, டே மாமாங்கிற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ஏதாவது வெளில கூட்டிட்டு போலானாலும் வெளில கூட்டிட்டு போலங்கிற, வாடினாலும் வரமாட்டேன், ஏன்டி என்னை போட்டு படுத்துற?
ஆமா மாமா, நீ இதனால் வரை என்னை எங்கேயுமே வெளில கூட்டிட்டு போனதில்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன். அதுக்குன்னு நடுராத்திரில வந்து உட்காந்துட்டு வா வெளில போலான்னு சொல்லுவியா?
ஏய் எனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்பதானே நான் உன்னை வெளில கூட்டிட்டு போக முடியும்.
அதுக்குன்னு நடுராத்திரிலையா கூட்டிட்டு போவ?
ஏய் நான் என்னடி பண்ணுவேன்? ஒண்ணு அபி அண்ணனோட ஆபீஸ்ல ஒர்க் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஓ அண்ணனோட ஆபீஸ்ல ஒர்க் இருக்கும், அதுவும் இல்லைன்னா அம்மா எங்கேயாவது வெளியில வேலைக்கு போக சொல்லிடுவாங்க. அதனால தானே உன்னை எங்கேயும் வெளில கூட்டிட்டு போக முடியல. நான் என்ன வேணும்னா கூட்டிட்டு போல, அதனாலதான் உனக்காக டைம் எடுத்து வந்து கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். நீ என்னன்னா நடுராத்திரி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க.
என்னது, நான் உன்கிட்ட என்னை நீ வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணதுக்காக இப்ப எனக்காக இங்க வந்தியா?
இல்ல எங்க அண்ணனுக்கு சாப்பாடுல உப்பு கொஞ்சம் பத்தலையாம், அதனால எங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏ நைட் நாங்க சாப்பாடு சாப்பிடலையே, தோசை தான் சாப்பிட்டோம்.
என்னடி நக்கலா? நான் உனக்காக வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ நக்கல் பண்ணிட்டு இருக்க. ஏய் என்னடி என்னையே பார்த்துட்டு உட்காந்துருக்க? போ, போய் ரெடியாக போலாம்.
இல்ல மாமா வேண்டாம், நான் வரல.
என்னது வரலையா? ஏய் உன்னை வெளியே கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக என்னென்ன பண்ணி வந்திருக்கேன் தெரியுமா?
அப்படி என்ன பண்ணிட்டீங்க? 7 கடல் 7 மலை அதெல்லாமா தாண்டி வந்தீங்க?
ஏய் உனக்கு தான் தெரியும்ல, என் சிவாமச்சனை சமாளிச்சு வர்றதே பெரிய விஷயமா போச்சு. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா வேற தூங்க ஆரம்பிச்சிட்டோமா. அவரை சமாளிச்சு வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அவரை சமாளிச்சு இங்க வந்தா வீடு பூட்டி கிடக்கு. மாடியில ஏறி அப்படி இப்படின்னு வந்து சேர்ந்தா நான் வரலன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன்.
சரி மாமா, அதான் காலேஜ் ஆரம்பிக்க போறாங்கல்ல, அப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது என்னைக்காவது கூட்டிட்டு போங்க. அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
உண்மையா தானே சொல்ற? அப்படி இருந்துகிட்டே மாமா நீ தான் கூட்டிட்டு போலன்னு மறுபடியும் டார்ச்சர் பண்ணக்கூடாது, ஓகேவா?
என்னது டார்ச்சரா? ஓ, உங்கள்கிட்ட நான் கேட்கறதெல்லாம் அப்போ உங்களுக்கு டார்ச்சர் மாதிரி தெரியுது. எல்லாம் ஏன் தப்புதான்? உங்கள்கிட்ட போய் கேட்டேன் பாருங்க, இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன். இந்த பசங்களே இப்படிதான், ஏதாவது கேட்கலனா ஏண்டி என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்றது. அப்படி ஏதாவது கேட்டுட்டாலும் இவ ஒன்று என்கிட்ட ஏதாவது கேட்டு கேட்டு டார்ச்சர் பண்றா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்றது. இனிமே உங்கள்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா அப்புறம் பாருங்க.
அடேங்கப்பா, ஏய் பாத்துடி, கழுத்து எதுவும் சுலுக்கிக்க போகுது. இப்ப என்னடி நான் சொல்லிட்டேன், அதுக்கு இப்ப இப்படி கோச்சுக்கிற?
என்ன சொல்லிட்டீங்களா? என்ன சொல்லிட்டீங்களா? நான் உங்களுக்கு டார்ச்சரா தெரியறேனா? அந்த வார்த்தை உங்களுக்கு சாதாரணமா தெரியுது. சரி விடுங்க, நான் தானே உங்களை சுத்தி சுத்தி வரேன். அப்ப நான் உங்களுக்கு டார்ச்சரா தான் தெரியுவேன். உங்கள்ட்ட தானே பேசிட்டு இருக்கேன், அங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னது?
சாரி மாமா, ஏதோ கோவத்துல உணர்ச்சி வசப்பட்டு உங்க மேல ஏறி உட்காந்துட்டேன்.
ஓ மேடம், கோவம் வந்தா இப்படிதான் மேலே ஏறி உட்காந்துக்குவீங்களா?
ஏன் நான் உங்க மேல உட்காரக்கூடாதா என்ன?
இல்லையே, நான் அப்படி எதுவும் சொல்லலையே.
ஆஹா,
வந்தது வந்துட்டேன், மணியும் 10 மணிக்கு மேல ஆயிடுச்சு. இதுக்கு மேலயும் வீட்டுக்கு போய் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அதனால.
அதனால?
இல்லடி, நான் ஒன்னும் தப்பா சொல்ல வரல. டைம் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறமும் போக முடியாது. அதனால இங்கேயே ஒரு ரூம்லயே உன் கூடவே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு காலையில நேரம் வந்துருச்சு வீட்டுக்கு போயிட்டா.
வரும்போது பஸ்லயா வந்தீங்க?
இல்லடி, பைக்ல தான் வந்தேன்.
அப்புறம் என்ன, ஏதோ பஸ்ல வந்துட்டு இனிமே பஸ்ஸே இல்லாத மாதிரி என்னால போக முடியாதுங்கிறீங்க. கிளம்புங்க, பைக்ல தானே வந்தீங்க, பெட்ரோல்லாம் இருக்கும்ல.
ஏய், இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலடி. உனக்காக தானே வந்தேன், அதுவும் நீ கேட்டேன்னு தானே வந்தேன். உன்னை வெளில கூட்டிட்டு போலான்னு தானே வந்தேன்.
ஆமா ஆமா, எனக்காக தான் வந்தீங்க. அதை ஏன் வந்தா வந்தேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? வந்தாச்சு, நான் வரலன்னு சொல்லிட்டேன், கிளம்ப வேண்டியதானே.
என்னடி நீ எதுவுமே புரிஞ்சுக்காம. இவ்வளவு தூரம் வந்துட்டேன், லவ்வர் வேற, கல்யாணம் வேற பண்ணிக்க போறோம். இதெல்லாம் உனக்கு சொல்லியாடி புரியணும்.
புரியணுமா? என்ன புரியணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏய், உனக்காக தானடி இவ்வளவு தூரம் வந்தேன், கூட தான் வரலன்னு சொல்லிட்ட. அட்லீஸ்ட் ஒரு முத்தமாவது கொடுக்கலாமாடி? இதுக்கு மேல பச்சை என்னால எதுவும் கேட்க முடியாதுடி.
ஏன் மாமா இப்படி பண்ற? வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நானே தரேன். இங்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாராவது பார்த்தாலும் பார்த்துருவாங்க. நீ கிளம்பு.
ஆமாண்டி, இப்ப நீ எங்க தூங்குறேன்னு கரெக்டா தேடி கண்டுபிடிச்சு வந்து இந்த ரூமை திறந்து நம்ம என்ன பண்றோம்னு பார்க்க போறாங்க. ஏன்டி ஏன்டி உன்னை வச்சுக்கிட்டு.
வச்சுக்கிட்டு
ஏய், ஏன்டி என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? முன்னாடி எல்லாம் புடிவாதம் பிடிப்ப, அப்பம்போது என்னடா இவ பிடிவாதம் பிடிக்கிறாளேன்னு தோணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. நான் பிடிவாதம் பிடிக்கிற அளவுக்கு கூட நீ பிடிவாதம் பிடிக்கிறது இல்ல. கேக்குற, என்னால முடியலன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற. என்னாச்சு உனக்கு?
எப்படி பார்த்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தான் உன்னை டார்ச்சர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடியே இப்போலேருந்தே ஆரம்பிக்க கூடாதுல்ல, அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமாக நானே குறைச்சிக்கிட்டேன்.
ஓ அப்படியா, சரி அதெல்லாம் இருக்கட்டும். கொஞ்சம் மாமனுக்கு கரிசனம் காட்டினா நல்லா இருக்கும்ல.
ம், முடியாது.
நீ என்னடி முடியாதுன்னு சொல்றது? என் பக்கத்துல நீ இருக்க, எனக்கு தேவையானதை நான் உன்கிட்ட எடுத்துக்க போறேன். உன்ன.
மாமா.
நீயும் நானும் ஒன்றாக வாழும் நேரம் எதிர்பார்த்தே இருந்தேன் பல காலம். இது நாள் வரையில் கனவெல்லாம் நனவாகும்.
Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi my family.
நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க எங்கள் உடம்பு சரியில்லை அதனால தான் வீடியோ போடணும்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை, அதனால தான் தொடர்ந்து வீடியோ போட முடியல. 7 நாள் தொடர்ந்து வீடியோ போட்டால் ஒரு மாதம் வரையும் வீடியோ போட முடியாமல் போயிடுது. என் நேரம்னு நினைக்கிறேன்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, எப்போ வீடியோ வரும், சீக்கிரம் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. ரிப்ளை பண்ணியிருப்பேன். என்ன பண்றது, நம்ம நாளைக்கு போடணும்னு சொன்னா அதே நேரத்துக்கு நம்மளால போட முடிய மாட்டேது. அதனாலதான் எதுவும் ரிப்ளை பண்ண முடியல. வீடியோ போடுறேன்னு சொன்னாலும் கண்டிப்பா போடணும். என்ன பண்றது, எனக்கு டைம் கிடைக்க மாட்டேது, சூழ்நிலை அது மாதிரி அமைய மாட்டேது. ஒண்ணு பாப்பா பிரச்சனை, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனை ஒண்ணு ஒண்ணா வந்துட்டே இருக்கு. அதனாலதான் என்னால தொடர்ந்து வீடியோ போட முடியல. ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், என்னால முடியல. யாரும் கோச்சுக்காதீங்க.
என்னால் தொடர்ந்து மறுபடியும் வீடியோ போட முடியும்னு சொல்ல முடியல, இருந்தாலும் போட ட்ரை பண்ணுறேன். யாரும் கோச்சிக்காதீங்க. இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கும் சாரி. அப்புறம் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. என்னடா இவ இன்னும் தீபாவளிக்கு 3 நாள் இருக்கா, அதுக்கு முன்னாடியே தீபாவளி விஷ் பண்ணுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு சொல்ல முடியுமான்னு தெரியல, அதனால தான் முன்கூட்டியே எல்லாருக்கும் சொல்லிடலான்னு. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். போங்க போய் வீடியோ பாருங்க.
ஆமா, ரொம்ப நேரம் பேசி இருக்க கூடாதுல்ல, ஏற்கனவே வீடியோவே லேட்டு, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க கூடாது, அதுக்காக தான்.
பாய்.
பாய்.
வெயிட் வெயிட், கொஞ்ச நேரம் இருங்க. எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
என்ன திடீர்னு இப்படி குளிருது? ஓ, மழை பெஞ்சிட்டு இருக்கா? ஏசி வேற அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி குளிருது. முதல்ல ஏசி ஆஃப் பண்ணணும். என் செல்ல புருஷா, இவ்வளோ அழகா இருக்கீங்க, நல்லா தூங்குறீங்க போலவே. சரி தூங்க தூங்க. இது யாரும் பார்க்காத நேரம் பார்த்து என்னை கிள்னீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணுமே. என்ன பண்ணலாம்? ஆ இருங்க வரேன். ஜாலியாவா தூங்கிட்டு இருக்கீங்க? இப்ப பாருங்க.
ஏய்,
என்ன அபி சார் கோவம் கோவமா வருதா? நேத்து என்னை கிள்னீங்கல்ல, அதுக்கு இதுதான் உங்களுக்கு தண்டனை.
நான்சென்ஸ். உனக்கு அறிவில்ல? ஒருத்தவங்க தூக்கத்துல இருக்கும்போது இப்படிதான் மூஞ்சில தண்ணி ஊத்துவியா?
என்ன சாரு இப்படி பண்ணிட்ட? என்னதான் விளையாட்டா இருந்தாலும் நீ பண்ணது கொஞ்சம் அதிகம்தான். யாரா இருந்தாலும் இதுக்கு கோவப்படுவாங்க தான். ஒருத்தர் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கையில அவங்க மூஞ்சில தண்ணி ஊத்துறது தப்பு தானே? புரியுது, ஆனா நான் விளையாட்டுக்கும் தானே பண்ணேன். ஆனா இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு நினைக்கல. என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தான். போ, போய் அவர்கிட்ட முதல்ல சாரி கேளு. என்னங்க நான் பண்ணது?